Divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதம் இருபத்தி மூணில் திருத்தராஷ்டிரனின் கெடுமதியுடைய மகன் துரியோதனனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்தவர்களை நாம் பார்க்கட்டும் அப்படின்ற பதத்திலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். சோத்பவனான் அவிஷே அகம் ஏ ஏதோ அக்ர சமாகதா தாத்யஸ்டிய மகன் துர்புத்ரே யுத்தே பிரிய சிகிர்ஷவா அப்படின்ற சான்ஸ்கிரிட்டில் ஆரம்பிக்குது. தனது தந்தையாகிய திருத்தாஷ்டிரிடம் கூட்டு சேர்ந்து பாண்டவர்களின் அரசை சதித்திட்டங்களால் ஆக்கிரமிக்க துரியோதனன் விரும்பினான் என்பது விளம்பர ரகசியமாகிறது. எனவே துரியோதனன் தரப்பை சேர்ந்தவர் எல்லோருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டையாகவே இருக்க வேண்டும். அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வதற்காகவே போர் துவங்கும் முன் அவர்களை காண அர்ஜுனன் விரும்பினானே தவிர அவர்களோடு சமாதான உடன்பாடு கொள்ளும் எண்ணம் அவனுக்கு இல்லை. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவன் அருகில் அமர்ந்திருந்ததால் தனது வெற்றியில் மிக்க உறுதி கொண்டிருந்த அவன் தன்னால் எதிர்பட வேண்டிய படைக்கலத்தை கணக்கிட விரும்பினான் என்பது சரியே. அடுத்தது பதம் இருபத்தி நாலு. சஸ்ஜய வாச ஏவம் உக்த ஸ்ருஹேச குடாகேசன பாரத சேனையே உபயோ மத்தே ஸ்தாவைதே ரதோத்வம். சஞ்சயன் கூறுகிறான், பரத குலத்தவனே, அர்ஜுனனின் இவ்வாறு கூறப்பட்ட பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவனது மிக சிறந்த தேரை இரு தரப்பு சேனைகளுக்கு நடுவே செலுத்தி நிறுத்தினார். இந்த செய்யுளில் அர்ஜுனன் குடகேசன் என்று அழைக்கப்படுகிறான். குடகா என்றால் உறக்கம். உறக்கத்தை வெல்பவன் குடகேசன் என்று அழைக்கப்படுகிறான். உறக்கம் என்றால் அறியாமை என்று ஒரு பொருள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் நட்பு கொண்டிருந்ததால் தூக்கத்தையும் அறியாமையையும் அர்ஜுனன் வென்றிருந்தான். ஸ்ரீகிருஷ்ணனின் பக்தனான அவன் ஒரு கணமும் அவரை மறக்க முடியாதவனாக இருந்தான். ஏனென்றால் இதுவே பக்தனின் இயற்கை. உணர்விலோ உறக்கத்திலோ பகவானின் பக்தனின் ஸ்ரீ கிருஷ்ணர் உருவம், பெயர், குணம், லீலைகள் இவற்றை எம் எண்ணாமல் இருக்கவே முடியாது. இவ்விதமாக ஸ்ரீகிருஷ்ணரை பற்றியே நினைப்பதில் எண்ணம் நிலைத்தவர்கள் இந்நினைவுடையே உறக்கத்தையும் அறியாமையையும் வெல்ல முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வு அல்லது சமாதி நிலை என்று சொல்லப்படும். எல்லா உயிர்களின் புலன்களையும் மனதையும் நடத்துபவரான ஸ்ரீகிருஷ்ணருக்கு சேனையின் நடுவே தேரை நிறுத்துவாயாக என்று அர்ஜுனன் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே அவ்வாறு அவர் செய்த பின் பின்வருமாறு கூறினார். பீஷ்ம பீஷ்மர் துரோண துரோணர் சர்வேசம் ஸ்மதினம் உவாச குமரேனோ பவ்ய ஏதாம் சவவேதாம் குருன் இதி. பீஷ்மர், துரோதனர் மற்றும் பல உலகத் தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா, இங்கு கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று சுருகேஷர் கூறினார். எல்லா உயிர்களின் பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ஜுனன் மனதில் நடந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. குருசேசன் என்ற சொல் இங்கு உபயோகிக்கப்பட்டிருப்பது அவர் எல்லாமாய் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. இதுபோலவே பார்த்தன் குந்தி அல்லது பிரதாவின் புத்திரன் என்று சொல்லால் அர்ஜுனனை குறிப்பிடுவது மிகவும் பொருத்தமானது. அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணரின் தந்தை வாசுதேவனின் சகோதரியான புருதாவின் மகனானதால் அவனுக்கு இதை அவர் கூற விரும்பினார். அவர் அவனது தேரோட்டியாக இசைந்திருந்தார். இவ்வாறு இருக்க இப்போது குரு வம்சத்தினரை பார் என்று அவர் கூறுவதன் பொருள் என்னவாக இருக்க முடியும்? அர்ஜுனன் அங்கேயே நின்று போர் புரியாமல் இருக்க விரும்பினானா? தனது அத்தையின் மகனிடம் இது போன்ற செயல்களை அவர் எதிர்பார்க்கவில்லை. இவ்வாறு அர்ஜுனின் மனதை பற்றி கேலியாக அவர் கூறினார் என்பதே பொருள். அடுத்து பதம் இருபத்தி ஆறில் இருதரப்பு சேனைகளிடையே அங்கு தந்தைமார்களும் பாட்டனார்களும் ஆசிரியர்களும் மாமாக்களும் சகோதரர்களும் மகன்களும் பேரர்களும் நண்பர்களும் மாமனார்களும் மற்றும் பல நன்மை விரும்புபவர்களும் போர்க்களத்தில் கூடியிருக்க கண்டான் அர்ஜுனன். போர்க்களத்தில் எல்லாவித உறவினரையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. தனது தந்தையின் கூட்டாளியான புரீஸ்வரன் போன்றவரையும் பீஷ்மர், சோமதத்தர் போன்ற ஆசிரியர்களையும் சல்யன், சகுனி போன்ற மாமன்களையும் துரியோதனன் போன்ற தம்பிகளையும் லட்சுமணன், அஸ்வத்தாமா போன்ற நண்பர்களையும் ஸ்ருதவன்மன் போன்ற நண்பை நன்மை விரும்பியனையும் மற்றும் பல நண்பர்களையும் கொண்ட படைகளை அவன் கண்டான். பதம் இருபத்தி ஏழுல குந்தி மகனான அர்ஜுனன் அந்த நண்பர்களையும் உறவினர்களையும் கண்ட பின் பரிவால் நிறைந்து இவ்வாறு கூறுகிறான். என் அன்பிற்குரிய கிருஷ்ணா, போரிடும் உணர்வோடு என் முன் கூடியிருந்த எனது நண்பரையும் உறவினரையும் கண்டு என் உடல் நடுங்கி வாய் உலர்வதாக உணர்கிறேன். இறைவனிடம் உண்மையான பக்தியுடையவர் எவரானாலும் அவரிடத்தில் தேவர்களிடமும் தெய்வீகங்களிடமும் எல்லா நற்குணங்களும் அமைந்திருக்கும். அதே சமயம் தெய்வ பக்தியற்ற ஒருவன் கல்வி, பண்பாடு போன்ற உலகீனமான குணங்கள் எவ்வாறு நிரம்ப பெற்றிருப்பினும் தெய்வீகமான குணங்கள் அவனிடம் இருக்காது. எனவே தனது உணர்வுகள் உறவினர்களை கண்ட பின் அர்ஜுனன் தமக்குள் சண்டை செய்ய முடிவு செய்திருக்க அவனிடம் பரிவால் நிறைந்து போனான். அவனது வீரர்களை பொறுத்தவரை அவன் ஆரம்பத்திலிருந்தே இரக்கம் கொண்டிருந்தான். ஆயினும் எதிர்தரப்பு வீரர்களிடம் கூட அவர்களது நிச்சயமான மரணத்தை எதிர்பார்த்து மிகவும் இரக்கப்பட்டான். இவ்வாறு சிந்திக்க அவன் உடல் அங்கங்கள் நடுங்க அவன் வாய் உலர்ந்து போனது. அவர்களது கலக உணர்வுகளைக் கண்டு அவன் பெரும்பாலும் அதிர்ந்து போனான். உண்மையில் வம்சம் முழுவதுமே அவனது இரத்த சம்பந்தமுள்ள உயிர்கள். எல்லாருமே அவனிடம் போர் புரிவதற்காக அங்கே வந்திருந்தனர். அன்புமிகு பக்தனான அர்ஜுனனிடம் இது இரக்கத்தை நிறைந்தது. இங்கு கூறப்படாத போதிலும் அவனது அங்கங்கள் நடுங்கவும் வாய் உலரவும் செய்ததோடு மட்டுமில்லாமல் இரக்கத்தால் அவன் அழவும் செய்தான் என்பதை நாம் கற்பனை கண்ணில் காண முடிகிறது. இது போன்ற சின்னங்கள் அவனது பலவீனத்தும் பலவீனமானது அல்ல. தூய பக்தனுக்கே உரிய குணமான மென்மையான இதயம் கொண்டிருந்தவனுடைய குணம். மேலும் பகவானிடம் தூய சலனமற்ற பக்தி கொண்டவனிடம் தேவர்களுக்குரிய நற்குண நலன்கள் யாவும் நிறைந்திருந்தன. ஆனால் பக்தி இல்லாதவனிடமோ மதிப்பற்ற உலகீனமான சில குணங்களையே இருந்தன. இது ஏனென்றால் அவன் எப்போதும் மனத்தேரில் பயணம் செய்பவனாய் கவர்ச்சி மிகுந்த ஜடசக்தியால் நிச்சயமாக கவரப்படக்கூடியவனாக இருப்பதினே ஆகும். அர்ஜுனன் கூறினான், என் உடல் முழுதும் நடுங்குகிறது, மயிர் கூச்சரிக்கிறது, என் வில்லான காண்டீபம் கையிலிருந்து நழுவுகிறது, என் சரி என்னுடைய சருமமானது எரிகிறது என்று கூறினான். இவ்விதமான உடல் நடுக்கங்களும் மயிர் கூச்சமும் இந்த சின்னங்கள் மிகுந்த ஆன்மீக ஆனந்தத்திலே அல்லது சாதாரணமாக மிகுந்த பயத்தினாலோ ஏற்படுகின்றன. ஆன்மீக அறிவுணர்வின் பயம் கிடையாது. அர்ஜுனனுக்கு இப்போதைய நிலை ஏற்படும் இவ் அறிகுறிகள் உயிர் நஷ்டத்தை உத்தேசித்த பயத்தால் ஏற்பட்டவையே. மற்ற அறிகுறிகள் அனைத்தும் இவன் தன் வில்லான காண்டீபத்தை நழுவ விட்டும் அளவுக்கு பொறுமை இழந்திருந்தான். உள்ளே அவனது உள்ளம் எரிந்ததால் தனது சருமத்தின் எரிவது போன்ற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. இவை எல்லாமே வாழ்வு பற்றி பௌதீக உணர்வால் ஏற்படுவதாகும். இனியும் இங்கு என்னால் நிற்க முடியாது. என் மனம் குழம்புகிறது. நான் என்னையே மறக்கிறேன். கேசியை அழித்தவனே, கெட்ட சகுனங்களையே நான் காண்கிறேன். பொறுமை இழந்ததால் அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் நிற்பதே இயலாதாகியிருந்தது. மனம் பலமிழந்து அவன் தன்னையே மறக்கலானான். உலகீனமான பொருள்களில் விருப்பம் மிகுதியால் ஒருவன் குழப்பமான நிலைக்கு தள்ளப்படுவான். பயம் இவ்வாறாக அச்சமும் மனநிலை குழப்பமும் பௌதீக நிலையிலிருந்து மிகவும் பாதிக்கப்பட்டவர்களிடம் உண்டாகிறது. போர்க்களத்தில் அர்ஜுனன் துக்கத்தை மட்டுமே கண்டான். எதிரியை வெற்றி காண்பதில் அவன் மகிழ்ச்சி கொள்ள முடியாதிருந்தது.
நிமிர்த்த என்ற சொல் மிக முக்கியமானது. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றத்தையே ஒருவன் காணும் பொழுது நான் ஏன் இருக்கிறேன் என்றவன் அவன் எண்ணுகிறான். ஒவ்வொருவரும் தன்னிலும் தன் குணத்திலும் கவரமுற்றவனாக யாருமே பரதனிடம் கவனமுடையவர்களாகவே எல்லோருடைய நற்குணங்களில் ஸ்ரீ கிருஷ்ணனின் விருப்பத்திற்கு இணங்கி அர்ஜுனன் தன் சுயநலத்திற்கு புறக்கணிக்க வேண்டுமாயிருந்தது. கட்டுப்பட்ட ஆத்மா இதை மறந்து உலகத் துன்பங்களால் அவதியுற்றிருக்கிறது. இந்த போரிடலையும் வெற்றி தனக்கு ஏகத்தையே கொடுக்கும் என்று எண்ணினான் அர்ஜுனன். இத்துடன் ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய பதம் முப்பது முடிவற்றது. நன்றி, வணக்கம்.